Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு நாற்பத்தாறு சென்ட் இடத்த தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு மெயின் ரோட் சைடில் உள்ள தோப்பு. இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பின்ன ஒரு பத்து அடி இருக்குது. ஸோ ரெண்டு சைடு பாதையோடு வந்து இந்த தோப்பு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து Nagercoil Kottar. கோட்டார்லேருந்து ஒரு நாலரை அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த லொக்கேஷன் வந்துடும். இது வந்து Puthalam Puthalam to Merakushnaputhur main road சைடில் வரக்கூடிய லேண்டு. இது வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு இப்போதைக்கு தோட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். லேட்டர் வந்துட்டு உங்களுக்கு வந்து ரோட் சைடு வந்து கடைகள் கட்டலாம். பேக் சைடில் பின்னொரு பாதை இருக்கிறனால வேறு பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி வந்து அப்பார்ட்மெண்ட்டு அந்த இதுக்கும் வந்து இது செட் ஆகும். அதேமாதிரி பிளாட்டு பிரித்து விற்கக்கூடியவங்களுக்கும் இது வந்து சூட்டபுளான இதாக தான் இருக்கும். ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு எண்பத்தஞ்சு அடி பக்கம் வருது. ஸோ அதனால் அதுவும் வந்து கன்சிடர் பண்ணலாம். அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு அஞ்சு அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரரூவா சென்ட்டு கேட்குறாங்க. அதுவும் ரெடி கேஷ் வச்சு முடிக்காத கொஞ்சம் குறைச்சி முடிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இந்த சரௌண்டிங்ஸில் வந்துட்டு நீங்கள் அதே மாதிரி வந்து சின்ன லேண்டுகள் பார்க்குறீங்க, வீடு கட்டக்கூடிய லேண்டுகள் அது வந்து நம்மகிட்ட நிறையா இருக்குது. அஞ்சு சென்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா வந்து அஞ்சு சென்ட்டு நாலரை சென்ட்டு இந்த மாதிரிப்பட்ட வீடு கட்டுறதுக்கு ஆனால் பதினாறு அடி பாதை, பதினாறு அடி பதினெட்டு அடி பாதையில் சூப்பரான லேண்டுகள் இருக்குது. பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.